அலகின்னு கத்தி கத்தி தேடி திருங்க உங்களுக்கு ஆன இல்லை நீங்க எங்க போனீங்க கத்தப்படா சரி நான் கேட்கல ஒன்னும் கேட்க நான் கூப்பிடுங்க பஸ்லான் பா பா எங்கம்மா போனீங்க நீங்க இப்ப ஓ காலையில போன நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க எங்க போனீங்க விடிய காலையிலே சொல்லுங்க ஓ விடிய விடிய காலையில நீங்க வெளிக்கிட்டு போனீங்க எங்க போனீங்க இதால பறந்து போனீங்க அவு மியா அவு மியா உண்டா இது எல்லாம் பாக்கவா போனீங்க இருமப்படா உனக்கு இருமல் இருக்கேனே நான் பெண்ணோடல் வாங்கி தரவா வா வாங்கித்தா வாங்கி தரவா பெண்ணோடல் வாங்கி தரவா பா பாதி பெண்ணோடல் ஓ இருமலா உங்களுக்கு ஆ சரி சொல்லுங்களேன் காலையில் எங்கே போனீங்க இதால் பறந்து போனீங்க ஓ எங்க போனீங்கன்னா தேடி தெரிஞ்சு அழகி அழகின்னு கத்தி கத்தி தேடி தெரிஞ்சு